பட் ஆனால் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒன் என்ஜாய் பண்ண அளவுக்கு இல்லைன்னா அதை விட அதிகமாக டூ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க மற்றபடி காஸ்டிங் மற்ற விஷயங்கள் எல்லாமே போக போக அனௌன்ஸ் பண்ணுவோம் ஸோ தேங்க்யூ அடுத்ததாக டீசர் இல்லைனா ட்ரெய்லர் லான்ஸில் மிக் பண்ணலாம் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் அதான் இது இந்த ஹாட்ஸ்பாட் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் துரை தான் இது நிறைய பண்ணலாம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அந்த ஐடியாஸ் எல்லாமே அவரோட பிரெயின் தான் ஏதாவது யோசிக்கிட்டே இருப்பாரு ஸோ துரை ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ மற்றபடி என்னோட டைரக்ஷன் டீம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே டெக்னீஷியன்ஸும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவோம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஏன்னா ஐ திங்க் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னா இட்ஸ் அ பிக் கொஸ்டின் மார்க் ஸோ அதில் வந்து பீங் அ பிக் ஆக்டர் அண்ட் எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா இஸ் அ மேன் வித் ஃபுல் ஆஃப் ஹோப்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு விஷயம் கிடைச்சா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி யூஸ் பண்ணி மேலே வரணும் தான் ஒவ்வொரு படங்களுமே நம்ம பார்த்து இருக்கோம் ஸோ உங்கள் எல்லாரோட கை தொடரில் ஐ கால் அப்பான் தி ஒன் மல்ஜிட் விஷ்ணு எல்லாருக்கும் வணக்கம் விதவுட் மீ ஹாட் ஸ்பாட் டூ டுடெண்ட் ஹாப் இட் பாசிபிள்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது கண்டிப்பாக டுட் ஹேப் மி பாசிபிள் குட் கான்டென்ட் இஸ் ஆல்வேஸ் பாசிபிள் இன் எனி சினிஐ இன் எனி இண்டஸ்ட்ரி ஸோ அது வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது அந்த ஹாட் ஸ்பாட் ஒன் அது ப்ரூவ் பண்ணிடுச்சு ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் கோயண்ட் பி பாசிபிள் டு மேக் குட் சினிமா விதவுட் எனி நேம்ஸ் அட்டாச் டு இட் ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன் உங்கள் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோடய திங்கிங் என்னென்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போது இருக்கிற ஜென்ரேஷன் அண்ட் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியாக ரீச் ஆகுது எல்லோருக்கிட்ட குழந்தைகள்லேருந்து பெரியவங்கக்கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு வைரலாக ரீச் ஆகிடுது ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது நம்ம நல்லது சொல்கிறோமோ இல்லை இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்ணுறாங்க டேரக்டர்ஸ்ஸு இப்போ ஒரு ஒரு ஹிட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு ஃபோன் அடித்து நான் பேசினேன் அவன் மச்சான் ஆமாம்மாச்சான் எனக்கே ஒரு மாதிரி தாண்டா இருக்குது எனக்கு ஒன்றும் புரியல டே நீரான படம் பண்ணிடுறீங்க உன்னா புரியல அப்படின்னு ஆனால் அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லைடா அப்படின்னு பேசினேன் டேரக்டர் கிட்டே பேசினேன் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்தில் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னான் நான் படத்தில் இல்லாத இப்படி தான் நீங்கள் டெய்லரில் காட்டுவீங்க அப்புறம் என்ன டெய்லர் இருக்கோ அதனால் படத்தில் வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லை மச்சான் அவன் சொல்கிறான் சரி நம்ப பார்ப்போம் அப்படின்னா எனக்கு பிடிக்கல மச்சி இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்கள் ப்ரெஸ் மீட்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக காரசாரமான கான்வர்சேஷன்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்கள் கோவம் எல்லாமே நியாயமாக இருக்குன்னு கூட நினச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவ்யூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைனா சேர்ப்பால் கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் ஏன்னா இந்த டேரக்டர் இப்படி கான்ஃபிடென்ஸாக இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸை வச்சு பேசுகிறாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்கள் விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் நினச்சோ ஆனால் வேறு எதுவாக இருக்குது அப்படின்ட்டு ஸோ ஐ வாஸ் வெயிட்டிங் டு வாட்ச் த ஃபில் நான் ஷூட்டில் இருந்தேன் என்னால் தேட்டரில் பார்க்க முடியல ஓடிடியில் வந்த அன்னிக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போகிறான் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கொஞ்சம் யோசிக்க வச்சுது சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்கு வச்சுது அண்ட் ஐ ஸ்டார்டெட் அப்ரிஷியேட்டிங் த டைரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதுதான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ண ப்ரோமோ வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அது நானாக சொன்னது எனக்கு உங்கள் கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அது தான் நான் சொன்னோம்னு ஆசைப்படுறேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ ஃபில்ம் இன் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் இருக்கும் அந்த கோட்டிங்காக தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரியலி ரியலி என்ஜாய்ட் இட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சிது ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து குழந்தைங்களோட குழந்தைங்கள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமாக அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும் அஸ் பேரன்ஸ் வி ஷுட் பி கேர்ஃபுல் டூ டு லெட் தம் என்ஜாய் தட் இன்னோசன்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசித்தேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி எக்ஸ்போச எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இனசன்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அண்ட் நைட்டே வந்து டேரக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ ஃபினிஷ் வாட்சிங் த மூவி அரௌண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்பாங்க டேரக்டர் நம்பர் ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ திங்க் ஐ எஸ்போக் டு டேரக்டர் ஐ ரியலி ஜென்வன்லி ஃப்ரம் மை ஹார்ட் ஐ விஷ்டிம் அண்ட் ஐ டோல்டிம் ஐ விஷ் மோர் சட் சினிமா இஸ் மேட் அண்ட் ஐ டோல் டிம் தேங்க்யூ ஃபார் ஆல்சோ டீச்சிங் மீ தட் டோன்ட் ஜட்ஜ் புக் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும் ஒருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சுங்க இந்த படம் மூலியமாக அண்ட் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் ஐ இம் லெட்ஸ் மீட் மீட் பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னார் டைரெக்டர் இந்த மாதிரி அடுத்தது பிளான் பண்ணுறாரு அப்படின்னும் போது ஐ ஆசியம் என்ன வச்சுருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஹி நரேட்டட் த என்டையர் ஸ்கிரிப்டு மி எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லோரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்கள் எல்லோரும் பாருங்கள் அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தேட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் இ குட் பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட் அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் ப்ராபப்ளி ஆல் ஆஃப் அதுவும் சின்ன ஒரு ஒரு டிபேட்டாக கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேலே வரும்போது பட் ஐ எம் லுக்கிங் ஃபார்வ்ட் டு இட் அண்ட் தென் வி டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னார் இல்லை தேர் இன்ட்ரெஸ்டட் வில் கொலாபரேட் ப்ரெசன்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு தாராளமாக பண்ணலாம் துரை ஐ வில் பி ரியலி ஹாப்பி டு டூ இட் ஸோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிடலான்னு முடிவே பண்ணிட்டேன் அதோடய ஃபஸ்ட் முயற்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் டூ ஏன்னா ஐ திங்க் க்ரியேட்டிவ்லி என்னோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் க்ரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது அம் ஏபிள் டு ஜட்ஜ் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃப்ளைஜாக டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்தில் என்னோட பிரதரோட ஃபிலம் ஓஹோ என் பேபி அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்ணுறேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் டைரக்டர் கிருஷ்ணா டெரெக்ட் பண்ணுறாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபில்ம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆயிருக்காங்க என்னோடய ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைன் அப் ஆஃப் ஃபில்ஸ் காட்ஸ் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சிருக்கேன் என்னோடய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நிறைய அகெயின் நியூ டேலண்டோட ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் ஆம் வெரி கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஐ ஓ ஐ ஐ நோ ஃபார் அ ஃபேக்ட் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியா இருக்கட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்றைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசராக இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் இப்போது ஒரு ப்ரொடியூசராக ஃபுல் ஃப்ளெஜ் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்க ஐ ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஸ்பாட் டூ அண்ட் ப்ரெசென்ட்டிங் மோர் சச் ஃபில்ம்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திக் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்குது அவருகிட்ட நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும்போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் எல்லாம் அவள் நீங்க ஆனால் ஐ லைக் இட்

ஃபர்ஸ்ட் ஃபிலம் வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு பண்ணாங்க ஸோ ஐ தாட் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணி பண்ணும்போது பீப்புள் லைக் மீ ஹூ கேன் அஃபோர்ட் டு பி அ பார்ட் ஆஃப் சச் மூவீஸ் அண்ட் சச் ஸ்கிரிப்ட்ஸ் ஷுட் ஆல்சோ கம் ஃபாவர்ட் டு சப்போர்ட் அண்ட் ஸோ வாட் எவர் சப்போர்ட் ஐ கேன் கிவ் ஃப்ரம் மை சைட் ஃப்ரம் மை ப்ரொடக்ஷன் ஐ வில் ஆல்வேஸ் பி தேர் ஃபார் சச் ஃபில்ம்ஸ் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் துரை ஹேர் ஸோ துரை டி டி கம்பெனி வச்சுருக்கிறாரு ஸோ துரையும் நானும் சேர்ந்து தான் இப்போ எல்லா படங்களும் பண்ணுறோம் ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அண்ட் ஈஸி டாஸ்க் ஸோ ஐ ரெக்வஸ்டட் துரே டு கம் ஆன் போர்ட் சின்ஸ் ஐ வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் மை ப்ரொடக்ஷன் வி ஆர் கோலாபரேட்டிங் வித் அ லாட் ஆஃப் ஸ்டுடியோஸ் அண்ட் வி ஆர் கமிங் அப் வித் த லாட் ஆஃப் கான்டென்ட் இன் ஃபியூச்சர் அண்ட் மை மெயின் ரைட் பர்சன் இஸ் துரை இன் தேட் ஆஸ்பெக்ட் ஸோ தேங்க் யூ துரை அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஒன் எல்லோருங்க வந்தீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ தப்போர்ட் அண்ட் லவ் தட் யூ கிவ் ஃபர் குட் தேங்க் யூ ஸோ மச்